மாம்பலம் ஶ்ரீ கோதண்டராம Perumal சன்னதி விசுவாவிசு வருட புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ கோதண்டராமர் உற்சவருக்கு Thiruvengadamudayan Srinivasar Thirukolam இன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அழகிய திருமுக மண்டலம், அதிலே பச்சை கற்பூர கஸ்தூரி திருமண்காப்பு, கல்லிழைத்த கிரீட்டம், கர்ணபத்திரம், நம்மாழ்வார் பாசுரத்துக்கிணங்க அகலுகில்லேன் நிறைமண்ணு அலர்மேல் மங்கை உரைமார்பா என்கிறபடியே வக்ஷஸ்தலத்திலே இருபுறமும் மகாலட்சுமி, கல்லிழைத்த சக்கரம், சங்கம், தோளிலே புஜகீர்த்தி, நாகாபரணம், யக்ஞோபவீதம், தசாவதார ஒட்டியானம், சூரிய கடாரி என்கின்ற ஒற்றை தலை நாகம் இரட்டை கிளியோடு கொண்ட ஒரு கத்தி, வரதஹஸ்தம், கடிகஹஸ்தம், திருப்பாடகம், லக்ஷ்மிஹாரம், தங்க திருவடிகளை சாற்றிக் கொண்டுள்ளார். சாலிகிராமஹாரம், பலவித வாசனை புஷ்பங்களை எல்லாம் சாற்றிக்கொண்டு ஸ்ரீ கோதண்டராமர் உற்சவர் இன்று நமக்கெல்லாம் திருவேங்கடமுடையானாகவே சேவை சாதிக்கிறார். திருமலையில் Thiruvengadamudayan என்னென்ன திருவாபரணங்களை சாற்றிக் கொண்டுள்ளாரோ அத்தனை திருவாபரணங்களையும் சாற்றிக்கொண்டு நமக்கெல்லாம் இன்று ஸ்ரீ கோதண்டராமர் உற்சவர் திருவேங்கடமுடையானாகவே ஸ்ரீனிவாசனாகவே நமக்கெல்லாம் இன்று சேவை சாதிக்கிறார். கோவிந்தா கோவிந்தா. கல்யாண நிலையே ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். லக்ஷ்மீ வல்லப சங்கல்ப வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத் விகனசே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.